அந்த தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கும். Mahabharata பார்த்துட்டு வரோம். கடைசி பகுதி தான் நம்ம பார்க்குறோம். யாதவர்கள் மறைந்து போனதை பற்றியும் மாதவன் மறைந்து போனதை பற்றியும் அஸ்னாபுரத்துக்கு செய்தி வந்தது. அதை கேட்டதும் பாண்டவர்களுக்கு உலக வாழ்க்கையில் இருந்த பற்று முற்றிலுமே போய்விட்டது. அபிமன்யுவின் குமாரனான பரிஷத்துக்கு முடிசூட்டிவிட்டு ஐவரும் திரௌபதியோடு நகரத்தை விட்டு புறப்பட்டு யாத்திரை சென்றார்கள். பல இடங்களுக்கு போய் முடிவில் இமயமலை அடைந்தார்கள். அப்போது அவர்களோடு சேர்ந்து ஒரு நாயும் சென்று கொண்டிருந்தது. மலையேறி செல்லும் போது ஒருவன் பின் ஒருவராக திரௌபதியும் தம்பிகளும் விழுந்து உயிர் நீத்து உடல் பாரத்திலிருந்து விட்டு மறைந்து போனார்கள். தம்பிகளும் மனைவியும் விழுந்து மரித்ததை பார்த்ததும் தர்மபுத்திரன் மனம் தளராமல் சென்றான். யுதிஷ்டிரனுக்கு நாய் மட்டும் துணையாக சென்றது. மனிதனுக்கு துணை தர்மம் ஒன்றே என்பதற்கு இந்த சம்பவம் பாரத வியாசரால் அமைக்கப்பட்டிருக்கிறது. நாய் உருவத்தில் தர்மம் yudhhistran கூட சென்றது. வெகு நேரம் போன பின் இந்திரன் ரதத்தோடு வந்து yudhhistran முன்னாடி நிற்கிறான். நின்று, உன் தம்பிகளும் திரௌபதியும் ஸ்வர்க்கம் வந்து சேர்ந்துட்டாங்க, நீ மட்டும் எஞ்சியிருக்கிறாய். நீ தேகத்தோடு ரதத்தில் ஏறி உன்னை அழைத்து போகவே நான் வந்தேன். yudhhistran தேரில் ஏற போகும்போது நாயும் ஏற போயிற்று. சொர்க்கத்தில் நாய்க்கு இடம் ஏது என்று இந்திரன் நாயை தடுத்தான். yudhhistran அப்படியாயம் எனக்கும் இடமில்லை என்று என் கூட வந்த நாயை விட்டு செல்ல மறுத்துவிட்டான். யுதிஷ்டிரனை சோதிக்கவே நாயாக வந்த தர்ம தேவதை தன் புத்திரனுடைய உறுதியை கண்டு மகிழ்ச்சி பெற்று மறைந்தது. yudhhistran ஸ்வர்க்கம் அடைந்தான். ஸ்வர்க்கத்தில் தர்மபுத்திரன் முதலில் துரியோதனனை கண்டான். அந்த கௌரவன் சூரிய தேஜஸோடு பிரகாசித்து கொண்டு அழகிய ஆசனத்தில் உட்கார்ந்திருப்பதையும் அவனை சூழ்ந்து வீரலட்சுமியும் தேவர்களும் நின்று கொண்டிருப்பதை கண்டான். yudhhistran அங்குள்ளவர்களை நோக்கி, பேராசை உள்ளவனும் குறுகிய திருஷ்டியும் உள்ளமான துரியோதனுக்கு இடத்தில் நான் இங்கு வந்து காலம் கழிக்க விரும்பவில்லை. எங்களை படாத பாடுபடுத்திய இவன் செய்த காரியங்கள் பல பயனாக சிநேகிதர்களையும் பந்துக்களையும் கொன்றோம். தர்மத்தை அனுஷ்டித்து எங்கள் பத்தினி பாஞ்சாலி இவன் உத்தரவினால் சபை நடுவே இழுக்கப்பட்டு அவமானப்பட்டார். இந்த துரியோதனை பார்க்க எனக்கு பிடிக்கவே இல்லை. என்னுடைய தம்பிகள் எங்கே? அவர்கள் இருக்கும் இடத்துக்கு நான் போகிறேன் அப்படின்னு இந்திரன்கிட்ட கேட்குறான். எல்லாம் அறிந்த தேவரிஷி நாரதர் யுதிஷ்டிரனை பார்த்து சிரித்து, ராஜசிரஷ்டனே, இவ்விதம் சொல்லலாகாது. ஸ்வர்க்கத்தில் விரோதம் என்பதே கிடையாது. துரியோதனை பற்றி இந்த வார்த்தைகளை சொல்ல வேண்டாம். வீரனான துரியோதனன் சத்திரிய தர்மத்தின் சக்தியால் இந்த பதவியை அடைந்திருக்கிறான். மகனே, தீர்ந்து போன நிகழ்ச்சிகளை மனதில் பதிவு வைத்துக் கொள்ளக்கூடாது. முறைப்படி துரியோதன ராஜாவோடு இங்கே இரு.
இங்கு விரோதங்களுக்கு இடமில்லை. மானிடர் தேகத்தோடு நீ வந்திருக்கபடியால் தான் உனக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் உண்டாகின்றன. அவற்றை அகற்று என்றான் என்று நாரதர் கூறினார். இதை கேட்டு யுதிஷ்டர், தர்மத்தை அறியாதவனும் பாவியும் நல்லோருக்கு தீமையை செய்தவன் பகையும் கோபமும் வளர செய்தவனுமான கணக்கிறந்த ஜனங்களை அழிய செய்தவனுமான துரியோதனுக்கு இங்கு வீர சொர்க்கம். சூரர்களும் சீலர்களும் என்னுடைய சகோதரர்களும் திரௌபதியும் என்ன கதி அடைந்திருக்கிறார்கள்? அவர்களையும் கர்ணனையும் இன்னும் எனக்காக உயிர் நீத்த என் நண்பர்களையும் ராஜாக்களையும் நான் பார்க்க வேண்டும். அவர்களை இங்கே காணவில்லையே. நான் அவர்களை பார்க்க விரும்புகிறேன். விராடனையும் துருபதனையும் திருஷ்டகேதுவையும் பாஞ்சாலகுமாரன் சிகண்டியையும் திரௌபதியின் புத்திரர்கள் சூரன் அபிமன்யு எல்லாத்தையும் நான் பார்க்க விரும்புகிறேன். அவர்கள் இங்கே என் கண்ணுக்கு தென்படவில்லையே. என் நிமித்தம் யுத்தமாகி பெரிய வேள்வி தீயில் தங்கள் சாரீரங்களை எரித்து மாண்ட வீரர்கள் கூட இங்கே இல்லை. அவர்கள் எங்கே? நான் அவர்கள் இருக்கும் இடத்தில் வசிக்க விரும்புகிறேன். என் தாய் குந்தி கர்ணனுக்கு ஜலதர்ப்பணம் செய் என்றால் அதை நினைக்கும் போதே இப்போதே எனக்கு துக்கம் மேலிடுகிறது. கர்ணன் யார் என்பதை நான் அறியாமல் என்னால் சாகடிக்கப்பட்டான். அவனை பார்க்க விரும்புகிறேன். எனக்கு உயிரை காட்டிலும் பிரியமான பீமனையும் தேவராஜனுக்கு ஒப்பான அர்ஜுனனையும் நகுல சகாதேவர்களையும் எப்போது தர்மநெறியில் நின்றவளான பிரிய பாஞ்சாலியும் பார்க்க விரும்புகிறேன். இந்த இடத்தில் இருக்க எனக்கு உண்மையில் முடியவில்லை. பக்கத்தில் பிராதர்கள் இல்லாமல் நான் சொர்க்கத்தில் இருந்து என்ன பயன்? அவர்கள் எங்கே இருக்கிறார்களோ அதுதானே ஸ்வர்க்கம். இது ஸ்வர்க்கம் அல்ல என்பது என் கருத்து என்கிறான். இதை கேட்ட தேவர்கள், யுதிஷ்டரே, உமக்கு அவர்களிடம் போக விருப்பமானால் தாமதிக்க வேண்டாம், போகலான தேவதூதனை பார்த்து யுதிஷ்டிரனை அழைத்து செல்ல கட்டளையிட்டான். முன்னால் தேவதூதனும் பின்னால் யுதிஷ்டிரனுமாக போனார்கள். போன மார்க்கத்திலே இருள் சூழ்ந்து கொண்டது. ஓரளவுக்கு கண்ணுக்கு தெரிந்ததெல்லாம் பயங்கரமாக இருந்தது. வழியெல்லாம் மாமிசம் உதிரம் கலந்த சேரும் பிணங்களும் எலும்புகளும் மயிரும் நாற்புறங்களில் கிடந்தன. எங்கும் புழுக்கள் சகிக்க முடியாத துர்நாற்றம் வீசியது. கைகளும் கால்களும் வெட்டப்பட்டு ஆங்காங்கே மனிதர்கள் விழுந்து கிடந்தார்கள். இதை பார்த்து தர்மாத்மான யுதிஷ்டிரனுக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. பலவாறாக ஆலோசனை செய்து கொண்டே போனான். இந்த மார்க்கத்தில் நாம் எவ்வளவு தூரம் போக வேண்டும்? என்னுடைய சகோதரர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று தேவதூதனை கேட்டான். அதற்கு திரும்பி போக வேண்டுமானாலும் போகலாம் என்றான் தூதன். துர்நாற்றத்தை சகிக்க முடியாமல் yudhhistran திரும்ப மனம் கொண்டான். அந்த சமயத்தில் நால்புறம் இருந்து தீனஸ்வரங்கள் முழங்கின. தர்மபுத்திரரே, போய்விட வேண்டாம், எங்களை அனுகிரகிக்க ஒரு முகூர்த்தமாவது நில்லும் அப்படின்ற இவனுக்கு தெரிந்த குரல்கள் கேட்க ஆரம்பித்தன. இதை அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.